தமிழக காவிரி விவசாய சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிஆர் பாண்டியன் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மாங்குடி, எடையூர், பாண்டிக்கோட்டகம், கீழப்பெருமலை, கரையாங்காடு, தொண்டியக்காடு உள்ளிட்ட கிராமங்களில் ஓடக்கூடிய பழம்பாண்டியாறு, புதுப்பாண்டியாறு, சாலுவனாறு, வளவனாறு, தூக்கணாங்குருவி உள்ளிட்ட பாசன வடிகால் ஆறுகளையும் கிளை வடிகால்களையும் நேரில் பார்வையிட்ட பின்னர் மாங்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தபோது இவ்வாறு தெரிவித்தார்.
காவிரி டெல்டா மாவட்டங்களில் முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம், தலைஞாயிறு உள்ளிட்ட ஒன்றிய பகுதிகளில் கடமடை பகுதிகளில் இருக்கிற வடிகால் ஆறுகளில் வெங்காயத்தாமரை புதர் போல மண்டி மிகப்பெரிய பாசன வடிகால் தடை ஏற்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக காவிரி டெல்டா பாசனம் முழுமையும் அழிந்து போகிற பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனை அவ்வப்போது தற்காலிகமாக அதை தூய்மைப்படுத்துகிறோம் என்கிற நிலையில் அந்த வெங்காய தாமரைகள் முழுமையாக அகற்றப்படவில்லை. இந்த ஆண்டு மிக மோசமான அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை கண்டித்து சாலை மறியல் செய்தோம். மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அந்த போராட்டத்தை அழைத்து பேசி தமிழக அரசிடம் சிறப்பு நிதி வாங்கி இந்த வெங்காய தாமரைகளை அகற்றி அதனை உரமாக பயன்படுத்துவதற்கான தொழில்நுட்பங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினோம். சுமார் பதினஞ்சு கோடி ரூபாயை தமிழக அரசாங்கம் இந்த வெங்காய தாமரைகளை அகற்றுவதற்கு காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது. மயிலாடுதுறைக்கும் கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய் அளவிற்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். இந்த நிதி ஊழல் முறைகேடின்றி வெளிப்படையாக விவசாயிகளோடு நீர்ப்பாசனத்துறை இணைந்து இந்த வெங்காய தாமரைகளை போர்க்கால அடிப்படையில் அகற்றுவதற்கு முன்வர வேண்டும். ஒட்டுமொத்தமாக இந்த வெங்காயத்தாமரை அகற்றி அதை உரமாக பயன்படுத்துகிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். தமிழக அரசு கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து டெல்டா மாவட்டங்களில் இந்த வெள்ள பாதிப்பிலிருந்து பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருப்பதற்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் இந்த நிதி முழுமையாக விவசாயிகள் பாசனம் வடிகால்கள் பயன் தருகிற வகையில் செலவிட வேண்டும். அதனை வெளிப்படைத்தன்மையோடு விவசாயிகளோடு இணைந்து செயலாற்ற முன்வர வேண்டும். அரசியல்வாதிகள் தலையிட்டால் ஒட்டுமொத்த நிதியும் ஊழல் முறைகேடு செய்வதற்கு மாவட்ட ஆட்சியர்கள் அனுமதி வழங்கக்கூடாது. இதனை ஒரு இயக்கமாக போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வலியுறுத்துகிறோம்.